ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. உங்க எல்லார்கிட்டயும் ஃபர்ஸ்ட் நான் ஒரு சாரி கேட்டுக்கிறேன். சாரிங்க, 4 நாளா நான் வீடியோ போடவே இல்லை. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஆப்பு கொஞ்சம் மக்கர் பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்புறம் என் குரல் மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. சரியான சளி காய்ச்சல், அதனால என்னால வீடியோ எடுக்க முடியல. அழகாய் பூக்குதே மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்தேன். இந்த சேனலுக்கு என்னால வீடியோ எடுக்கவே முடியல, அதனால தாங்க வீடியோ போட முடியல. கண்டிப்பா இன்னையில இருந்து ரெகுலரா வீடியோ வந்துரும். இன்னைக்கு நம்ம ஆண் பாவம் பார்ட் 2 வீடியோக்குள்ள போயிடலாமா? சோலைக்கனியோட அம்மாவும் அண்ணனும் வாரேன்னு சொன்னதுனால வனஜா அவங்களா எதுக்கு இங்க அப்படின்னு திட்டிட்டு போனாங்க. சோலைக்கனி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நின்னாரு. அதோட பார்ட் 1 நம்ம முடிச்சோம். இப்போ சோலைக்கனியோட அம்மா, அண்ணன், அண்ணன் ஒய்ஃப் 3 பேருமே வந்திருக்காங்க. அவங்கள கூப்பிடதாங்க நம்ம சோலைக்கனி இங்க வந்திருக்காரு. அம்மா அண்ணன் எல்லாம் வராங்க. அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் வனஜா அவங்க கிட்ட என்னென்ன பேசுவா, ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி இல்ல அசிங்கப்படுத்துற மாதிரி அப்படி எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேவும் அவங்க அம்மாவை பாத்துக்கிட்டே நிக்கிறான். இதோ ஏதோ வந்தாச்சுல.
தம்பி சோழ
மா வாங்கம்மா, வாங்க வாங்க. அண்ணே வாண்ணே.
ஆமாண்டா, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேனே. அம்மா அண்ணி எங்க?
அவ பின்னாடியே வான்னு சொன்னா.
பாரா, நடக்க முடியலன்னு அங்கேயே உட்காந்துட்டா போல.
பாருமா இவள.
சரி சரி கூப்பிடு.
மீனா, ஏ மீனா, வா வா
இத வாரேங்க.
வா வா, வீடு பக்கத்துல வந்தாச்சு.
மா ஏமா அண்ணியால நடக்க முடியலாட்டி ஆட்டோல யாரும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
டேய், நான் அதை தாண்டா சொன்னேன், அவதான் கேட்க மாட்டேன்டா. உங்க தம்பி ஊரு ரொம்ப அழகா இருக்கு, இப்படியே நடந்து வேடிக்கை பார்த்துட்டு போவோன்னு சொன்னது அவதான்.
தெரியாதனமா சொல்லிட்டேன், அதுக்கு இப்படி நடக்க வைப்பீங்களா?
<laughs> பிறகு நீ எல்லாம் எப்ப நடக்கிறது?
அண்ணி வாங்க அண்ணி.
அதெல்லாம் வந்துட்டோம் குழந்தனாரே, பசிக்குது, ஃபர்ஸ்ட் சாப்பிடலாமா?
சாப்பாடு சாப்பாடு. ஐயோ ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா. அண்ணி வந்ததும் வராதமா பசிக்குதுங்கிறாங்க. இப்போ நானு சரி ஓகே, வேற வழியே இல்ல. வீட்டுல போய் எல்லாரையும் ஃப்ரெஷ்ஷாக சொல்லிட்டு கடையில போய் ஏதாவது வாங்கி கொடுத்துட வேண்டிதான். அண்ணி வாங்க அண்ணி வாங்க, போய் எல்லாரும் சாப்பிடலாம்.
ஓகேப்பா,
மா வந்ததும் ஆரம்பிச்சிட்டா.
ஆமாண்டா. சரி மீனா வா.
இத வாரேன் அத்தை. அம்மா, இன்னும் எவ்வளவு நேரம் நடக்கணும்?
5 நிமிஷம்.
திரும்பவும் 5 நிமிஷமா?
<laughs> இப்ப நிஜமாலேயே 5 நிமிஷத்துல வீடு வந்துரும். வா வா.
சரிங்க. அண்ணனும் அண்ணியும் இப்படி பேசிக்கிட்டது சோலைக்கனிக்கு ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. என்ன இவ்வளவு ஜாலியா ஒரு ஃப்ரெண்டா கேலியும் கிண்டலோட ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களே, இந்த மாதிரி தான் முன்ன இருந்தாங்களா, நாம தான் சரியா கவனிக்கலையா, அப்படியெல்லாம் திங்க் பண்ணிக்கிட்டேவும் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். சரி ஓகே, வாங்க வாங்க, அங்க வனஜா என்ன பண்றான்னு பாத்திரலாம்.
வனஜா வனஜா, அம்மா அண்ணன் எல்லாம் வந்திருக்காங்க, வாமா.
என்ன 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 கத்திக்கிட்டே இருக்க?
இல்லம்மா, அம்மா அண்ணேலாம்.
ஓ வந்தாச்சா? வாங்க வாங்க.
என்னம்மா எப்படி இருக்க?
உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுது?
வனஜா,
அதான் சொந்த தொழில் இருக்கு, சொந்த வீடு இருக்கு, அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி ஏமாத்தி உங்க மகனுக்கு என்ன கட்டி வச்சிட்டீங்கல்ல. இப்ப என்ன எப்படி இருக்கேனா?
ஏமாத்தி கட்டி வச்சேனா?
இங்க பாருங்க, நான் பழசெல்லாம் பேச விரும்பல. இங்க எப்படி இருக்க, ஏன் இருக்க, எதுக்கு இருக்க, இதெல்லாம் கேட்காதீங்க.
வனஜா
இங்க பாரியா, பல்ல கடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. வந்தவங்கள வெளியே போடல நான் சொல்ல மாட்டேன். ஆனா உள்ள உட்காந்து யாரையும் நான் சேவிக்க முடியாது. அவங்கள வான் கேளு, இவங்கள உட்கார சொல்ல, அவங்களுக்கு காஃபி போட்டு கொடு, அந்த சாப்பாடு செய் இந்த சாப்பாடு செய்யு என்ன தொந்தரவு பண்ணாத, புரியுதா?
சரி, இதோட கத்தாம அப்படியே உள்ள போயிடு.
ஏன் கத்துனா உனக்கு அசிங்கமா இருக்கா?
வனஜா, அவனை பெத்தவன் நான் நிக்கிறேன், அதை மறந்துடாத.
மறக்காதனாலதான் இவ்வளவு பேச்சு பேசுறேன். உங்களாலதான் என் வாழ்க்கையே போச்சு. என் மகன் அப்படி இப்படின்னு ஏன் அப்பா மாட்டா அது இதுன்னு பேசி கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு காரணமே நீங்க தான். வந்து எப்படி இருக்கமா எப்படி இத்தனை வருஷமா வராதவ இன்னைக்கு எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. இவனே ஓட்டாண்டியா நிக்கிறான். இவங்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போக ஒரு கும்பல் வந்தாச்சு.
ஏய் வனஜா,
பாரு, சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான்.
சோழ, டேய் தம்பி.
சாரிமா, நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். அண்ணே.
டேய் விடுடா, வீட்டுக்கு வீடு வாசப்படி. இங்க மட்டும் என்ன அதிசயமா என்ன? நாங்க பார்க்க வந்தது ஒன்னதான், அதனால நீ எதுவும் நினைச்சுக்காத.
ஆமா சோழ, எதுவும் நினைச்சு கவலைப்படாத. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் மாறி இருப்பான்னு நினைச்சேன். ஆனா இப்படியே இருப்பான்னு நான் எதிர்பார்க்கல.
நான் என்னம்மா பண்ண, கல்யாணம் முடிச்ச ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் இழந்துட்டேன். காசு பணம் மட்டும் இல்லம்மா, கட்டுன பொண்டாட்டி கிட்ட மரியாதையும் கூட.
ஏய்,
இந்த உலகத்துல ஒருத்தரோட மரியாதையை நிரூபிக்கிறது கூட அவங்கிட்ட இருக்கிற காசு பணம் தாமா. ஆனா என் நிலைமை ரொம்ப மோசம். பொண்டாட்டி கிட்ட ஏன் மரியாதையை நிரூபிக்கவேவும் காசு தேவைப்படுது.
டேய் டேய் சோழ, விடுடா விடு. காலம் இப்படியே இருக்காதுடா, காலம் மாறும், அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி அம்மா, போங்கம்மா, போய் எல்லாரும் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. நான் உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்றேன்.
இல்லடா.
அம்மா, அவளுக்காக திடீர்னு கிளம்பிடாதீங்கம்மா. இங்க வந்து இறங்குனதும் 4 நாள் உன் வீட்டுல தாண்டான்னு சந்தோஷமா சொன்னீங்க. 4 நாள் அது மாதிரி இருந்துட்டு கிளம்புங்கம்மா.
ஏய் சரிடா. டேய் முத்துக்கனி.
அம்மா
மீனா.
சொல்லுங்க அத்தை.
போங்க போங்க, குளிச்சு ஃப்ரெஷ் ஆகுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
எனக்கு ஓகே அத்தை. கொழுந்தனாரே விடுங்க விடுங்க, இதுக்கெல்லாம் கவலைப்பட்டா என்ன ஆகுறது?
அனி.
உங்க பொண்டாட்டி தானே, ஃப்ரீயா விடுங்க. இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்ல.
அனி.
சரி சரி, எங்களுக்கு ஏதாவது ஒரு ரூம் சொன்னீங்கன்னா அங்க போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துருவேன்.
<laughs> வாங்க அண்ணி, வாங்க கூட்டிட்டு போறேன். டேய் அண்ணா வாடா.
இத வந்துட்டேன்டா.
சொந்த வீடு சொந்த தொழில், இது இல்லாட்டி என் மகனை மதிக்க மாட்டேன். நல்லா படிச்ச பொண்ணு, பண்பான பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா காசு பணத்தோட தான் நீ குடும்பம் நடத்துவேன் நான் எதிர்பார்க்காம போயிட்டேன். என் பிள்ளைய இன்னுமாடி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. திருந்துவடி, ஒரு நாள் எல்லாத்துக்கும் வருந்தி திருந்துவ. அப்ப பார், உன் பக்கத்துல ஒரு சனம் இருக்காது, அனாதையாதான் உட்காந்துருப்ப. இது நடக்கலைன்னா என்னன்னு கேளு. என் மகன் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு நாள் நியாயம் பொறக்குண்டி, அப்புறம் பாத்துக்கிறேன்.
அத்தை, சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்ததுல.
ஆமாமா.
கொழுந்தனாரே, எந்த கடையில பிரியாணி வாங்குனீங்க? டேஸ்ட் நாக்குல நல்லா ஒட்டிக்கிச்சு. நான் ஊருக்கு போங்கள, இன்னும் 2 டைம் வாங்கி கொடுத்துருங்க.
கண்டிப்பா அண்ணி, 2 டைம் என்ன 3-4 டைம் கூட வாங்கி கொடுத்துறேன்.
ஆமாடா, வாங்கி கொடுத்து உன் அண்ணி ஊருக்கு போவோங்கள ஒரு சுத்து சத்து வச்சாராளான்னு பாப்போம்.
ஐயோ, அது மட்டும் நடக்கவே நடக்காது.
நானும் பாக்குறேன்டி, அது எப்படி இப்படியே ஒல்லி குச்சி உடம்புக்காரியா இருக்கிறேன்னு.
மாமா இதெல்லாம் நல்லதுமா. ஒருத்தவங்க வெயிட் போட்டுட்டு அதை குறைக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அண்ணி இப்படி ஸ்லிம்மா அழகா இருக்காங்கன்னா அதெல்லாம் ஒரு யோகமா.
ஏ கொழுந்தனாரே, ஸ்லிம்மா இருக்கீங்கன்னு சொன்னீங்க, ஓகே. அது என்ன சைடு கேப்ல அழகு?
அண்ணி ரொம்ப அழகா இருக்கீங்க. என்னோட கல்யாணத்துக்கு முன்ன பார்த்த மாதிரியே இல்ல, இப்ப டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டீங்க.
அது ஒண்ணு இல்ல கொழுந்தனாரே, வீட்ல சும்மாவே இருக்க, ஒழுங்கா போய் ஏதாவது படின்னு சொல்லி உங்க அண்ணன் தான் டிசைனிங்க்கு படிக்க அனுப்பிச்சு வச்சாரு. கொழுந்தனாரே, மேக்கப்லாம் சூப்பரா போடுவேன்.
ஓ அப்படியா?
ஆமா, படிச்சது எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, நான் கொஞ்சம் மாடர்னா மாறிட்டேன். ஏன் கொழுந்தனாரே, நல்லா இருக்குல்ல?
ஐயோ அண்ணி ரொம்ப அழகு அண்ணி, நீங்க இப்படியே இருங்க.
Okay okay. அழகா? யார் அழகு? அந்த தொடப்ப கட்ட உனக்கு அழகா? கட்டின பொண்டாட்டியா ஒரு நாளாவது அழகுன்னு சொல்லிருப்பியாடா? அண்ணன் பொண்டாட்டியா அழகு. இரு இரு, உனக்கு கவனிச்சுக்கிறேன். நம்ம கிட்ட ஒரு நாள் கூட இந்த சிரிச்ச முஞ்ச காமிச்சதே இல்ல. இதுக்கு வந்ததுல இருந்து ஈயனு பல்லதான் காமிச்சிட்டு இருக்கான். இல்லையே, இவன் இப்படி பல்ல காமிக்க கூடாதே. இப்பவே ஓகே, ஆரம்பிச்சு விடுவோம்.
மா நைட்டு என்ன டிஃபன் வாங்கலாம்?
வாங்குறது எதுக்குடா, அம்மா சமைச்சு தாரேன்.
ஐயோ அம்மா, உங்களுக்கு எதுக்குமா சிரமம்?
இதுல என்னடா சிரமம் இருக்கு, வீட்ல நான் சமைக்க மாட்டேனா?
அம்மா அப்பனா உன் கையால ஆப்பம் பண்ணி தரியா?
டேய் ஆப்பம் பைத்தியம் இல்லடி, அம்மாக்கு மறந்தே போச்சு பாரு. ஆப்பம் தேங்காய் பால் செஞ்சிடலாமா?
ஆ சரிம்மா.
அத்தை அத்தை, ஆப்பம் தேங்காய் பால் நான் தான் செய்வேன்.
என்னடி நீயா?
பாருங்க அத்தை, கூட இருந்து என்னென்ன பண்ணணும் எனக்கு சொல்லி மட்டும் கொடுங்க. இன்னைக்கு என் கொழுந்தனாருக்கு நான் சமைச்சு கொடுக்கறேன்.
அண்ணி உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
ஏன் கொழுந்தனாரே, மாடர்னா இருக்கிறத பார்த்து சமைக்க தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? நான் கேஸ் அடுப்புல மட்டும் இல்ல, விறகு அடுப்பு கூட வச்சு கொடுங்க. சும்மா மணக்க மணக்க பிரியாணி, கறி குழம்பு, நான்வெஜ்ல என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் சூப்பரா சமைச்சு கொடுக்கறேன். அப்புறம் வெஜ்ஜில விதவிதமா வகை வகையா அற்புதமா எல்லாமே சமைச்சு கொடுப்பேன்.
சமைக்கிறதெல்லாம் ஓகே அண்ணி, சாப்பிடலாமா?
ஏய், கேட்டதானே, அதெல்லாம் சாப்பிடுற மாதிரி இருக்கும். அத்தை சொல்லுங்க அத்தை.
டேய் நல்ல சமைப்பாடா, நம்ம வீட்ல எப்பவுமே மீனா சமையல் தான். அம்மா கிச்சனுக்குள்ள போறதே அரிதுதான்.
ஓ அப்படியாமா?
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க என்னோட பெருமையெல்லாம்.
ஆ இனி ஒவ்வொன்னா கேட்டுக்கிறேன் அண்ணி. சரி சரி, இன்னைக்கு நீங்க எனக்கு சமைச்சு கொடுங்க.
Okay okay. ஃபர்ஸ்ட் ஆப்பத்துக்கு அத்தை அரிசி ஊற வைக்கணும்ல?
ஆமாண்டி, போய் ஊற வச்சிடுறியா?
வாங்க அண்ணி, கிச்சன்ல என்னென்ன எங்க இருக்குன்னு நான் சொல்றேன்.
என்ன என்ன நடக்குதுங்க? நம்ம கண்டுக்காம மூஞ்ச திருப்பிக்கிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசி விட்டுட்டா. இங்க இருந்து எல்லாம் போய் தொலைஞ்சிருவாங்க நினைச்சா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு கிச்சன்ல சமைச்சு இப்படியே விட்டா இதுக்கெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு இங்கேயே செட்டில் ஆயிருவாங்க போல. அதுவும் இல்லாம இந்த மனுஷன் வேற ஈனு பல்ல காமிச்சுக்கிட்டு, சீ, இவன் இவ்வளவு கொண்டாடவே கூடாது. இல்ல இல்ல, இதுக்கு இப்பவே ஒரு முடிவு கட்டுவோம். இப்பவே பேசி இதுகளை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டி விடணும். அண்ணி அண்ணின் பல்லையா காமிக்கிற, நீ உன் அண்ணி கிட்ட மூஞ்ச கொடுத்து பேச விடாத மாதிரி ஆக்குறேன்.
தானும் சந்தோஷமா இருக்க கூடாது, தான் கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்க கூடாது. ஒரு சில பேரோட நினைப்பு இப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வனஜா. இதெல்லாம் பார்த்து இப்பவே ஒரு பிரச்சனை பண்ணி இவங்க எல்லாத்தையும் வீட்டை விட்டு விரட்டணும்னு முடிவு பண்ணிட்டா. பிரச்சனைய ஆரம்பிக்க போறா. என்ன ஆகும்? எல்லாத்தையும் வீட்டை விட்டு அனுப்பிடுவாளா? பாத்திரலாம். குழந்தைனாரே வாங்க கிச்சனுக்கு.
இத வாரேன் நீ.
என்னடா நடக்குதுங்க?
வனஜா.
என்னடா வனஜா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் என்னடி வாடா போடான்னு பேசிட்டு இருக்க?
இங்க பாரு, இதுக்கு மேல நீ பேசாத. நீ வாயை திறக்காம இருந்தா உனக்கு மரியாதை இருக்கும்.
வனஜா.
ஹேய், இந்த உரட்டுறது அடிக்கிறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஏண்டா என்னடா நடக்குது? அண்ணி அண்ணின்னு குழஞ்சுக்கிட்டு இருக்க. அவளும் என்னமோ கொழுந்தனாரே கொழுந்தனாரேன்னு பல்ல பல்ல காமிக்கிறா. அண்ணன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சீ.
ஏய் என்னடி சொன்ன?
ஏய் சோழ சோழ அடிக்காத.
இல்ல நீ அவ பாத்தீங்களா எப்படி பேசுறானே?
ஐயோ கொழுந்தனாரே, ச்சே அதுதானே அவன் நல்லா இல்லைன்னு சொன்னா. ஓகே ஓகே, உங்க பேரை சொல்லியே கூப்பிடுறேன். சோழ நரம் இல்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசும். அதை பேசுறதுக்கெல்லாம் நாம ரியாக்ட் பண்ணா நம்ம மனசுல கஷ்டம் மட்டும் தான் இருக்கும். அவளை தூக்கி தூர போடுங்க. வாங்க நாம ஜாலியா சமையல் பண்ணலாம். ஏய் என்னடி சொன்ன? இங்க பாரு வனோ, வனஜா, அந்த கூஜாவை தான் சொன்னேன். ஏய் இங்க பாரு, இந்த மாதிரி கத்துறது, அரட்டுறது, மிரட்டுறது, உருட்டுறது எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா எல்லாருமே பொறுமையா இருக்காங்கன்னா அந்த குடும்பத்துல நிம்மதியா வாழ்றதுக்காக. அந்த நீ பேசுற பேச்சிலே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க வாழ்றதுக்காக இல்லேன்னு. நீங்க வாழணும்னு நினைக்காதப்போ எங்களை ஏன் தொந்தரவு பண்ற? இங்க பாருடி, தேவையில்லாம பேசாத. நான் வாழ்றேனோ வாழாம போறேனோ, இது ஏன் வீடு. இப்படி உங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்களா? ஏய் சொல்லுடி, இது என் குழந்தை வீடு தானே? குழந்தை பெரிய வீடு வித்துட்டு இதை வாங்கினதா தானே சொன்னீங்க?
ஆமாமா.
இது என் குழந்தனோட வீடு. என் குழந்தனா உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பிறகு எதுக்குடி நீ அராஜகம் பண்ற? ஏய் என்னதான் இருந்தாலும் இது என்னோட வீடு. நான் இவ்வளவு நாள் இங்க இருந்திருக்கேன். இந்த வீட்டுல வேலைக்காரங்க, தோட்டக்காரங்க, சமையல்காரங்க எல்லாருமே இருந்தாங்கன்னா அவங்க இந்த வீட்டுல தான் வருஷக்கணக்கா இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த வீட்டுக்கு சொந்தம் கொண்டாட முடியுமா? ஏய் என்னடி, நானும் அந்த வேலைக்காரங்க தோட்டக்காரங்க எல்லாரும் ஒண்ணுங்கிறியா? ச்சே, அவங்க கூட நன்றி உள்ளவங்க. நம்ம வீட்டுல கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அந்த வேலைக்குரிய சம்பளம் தான் வாங்கிட்டு போவாங்க. ஆனாலும் அவங்க நமக்கு ரொம்ப கடமைப்பட்டிருப்பாங்க. நமக்குன்னா என்ன வேணாலும் செய்வோன்னு ஒரு பாசத்தோட இருப்பாங்க. அவங்களோட ஒன்ன கம்பேர் பண்ணிக்கிற.
பேசுடி பேசு, உனக்கெல்லாம் இவ தான் சரி.
அம்மா
டென்ஷன் ஆகாத, ஓ அண்ணி பாத்துப்பா.
இங்க பாரு, இங்க உட்காந்துட்டு நீ அராஜகம் பண்ணக்கூடாது. எனக்கும் என் புருஷனுக்கும் 1000 சண்டை இருக்கும். அதுக்காக நீ நடுவுல வந்து உட்காந்துக்குவியா? இங்க பாரு, சோழைய நீ உன் புருஷனாவே நினைக்கல. ஓகே ஓகே, நீ அவனை புருஷனா நினை, மனுஷனா நினை, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா இது என் குழந்தை வீடு, என் அத்தையோட ரெண்டாவது மகன் வீடு. இந்த வீட்ல எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. புருஷனுக்கு ஒரு கப் காஃபி போட்டு கொடுக்க மாட்டேங்கிற, பிறகு எதுக்குடி இந்த வீட்டுல எல்லாம் உரிமை சொந்தம்லாம் கொண்டாடுற? இங்க பாரு, என் புருஷன் வந்ததும் ஓ மகன் இல்ல இல்ல என் கொழுந்தனோட மகன் பெரியப்பான்னு சொல்லி தொத்திக்கிட்டு இதோ கடைக்கு கூட்டிட்டு போன்னு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கான். அந்த ஒரு பாசம், ரத்த பாசம் உனக்கு கிடையாது. ஏன்னா நீ அடுத்தவ தானே. ஏய் உனக்கு தேவை ஏகப்பட்ட சொத்து, கார் வசதி, பெரிய பங்களா. அது எப்போ என் குழந்தைங்க கிட்ட வருதோ அப்ப கூட நீங்க வந்து இருக்கலாம். ஏன் இப்பயே இங்க இருந்து உயிரை வாங்குற? இங்க பாருடி. ஏய், உரிமை இல்லாதவ நீ பேசக்கூடாது. அந்த மனுஷனை புருஷனா கூட மதிக்க மாட்டேங்கிற, பிறகு எதுக்கு உனக்கு இவ்வளவு உரிமை? நான் இங்க 4 நாள் இருந்துட்டு போலாம்னு நினைச்சு வந்தேன். ஆனா எனக்கு இந்த இடம் எல்லாம் பிடிச்சிருச்சு. அதை விட என் குழந்தைனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி பேச உனக்கு வாய் கூசல? உன் புருஷனா இதை கேட்டு உயிரோட இருப்பான். கொல்லிக்கண்களுக்கு தான் எல்லாமே தப்பா தெரியும். அவங்க தான் உயிரை விடணுமே தவிர நாங்கெல்லாம் கிடையாது. ஏய், இங்க பாருங்க பாரு, இந்த சவுண்ட் கொடுக்கறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. பேசாம இங்க இருந்து கிளம்பு. இந்த வீட்ல ஒரு மூலையில நீ இருக்கணும்னு நினைச்சா இருந்துக்கோ. இல்ல நாங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைச்சா வீட்டை விட்டு வெளியே போ. ஏய், யாரடி வீட்டை விட்டு வெளியே போ சொன்ன? ஒண்ணுதான். நாங்க எப்ப இங்க இருந்து கிளம்புறோமோ அப்ப உனக்கு பிடிச்சிருந்தா இங்க வந்து உட்காந்துக்கோ. உன்னை இங்க யாரும் கம்பேர் பண்ணல. இங்க பாருடி, ஸ்டாப் it. இங்க இருந்து கிளம்பு. நாங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போற வரைக்கும் எங்க கண்ணுல படாம நீ ஒதுங்கி இருக்கிறது உனக்கு நல்லது. இல்ல ஏதாவது பிரச்சனை பண்ணணும், எங்க மனசை கஷ்டப்படுத்தணும், இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு நினைச்ச நீ தான் வெளியே போவ. வாழ இந்த வீட்டுல பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் புருஷனோட சப்போர்ட் இருக்கணும், ரெண்டாவது மாமியார் சப்போர்ட். இந்த ரெண்டுமே உனக்கு கிடையாது. உன் புள்ள கூட உன்னை விட்டுட்டு போனா போதும் தான் நினைக்கிறான். அப்படி இருக்கிற நிலைமையில நீயா ஏதாவது வாயை கொடுத்து அசிங்கப்பட்டு இந்த வீட்டை விட்டு போயிடாத. ஓகே?
மீனா, லா படிச்சுட்டு இப்படி வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இப்படி சும்மாவே இருக்கியேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனா நீ படிச்ச படிப்பு இன்னைக்கு நல்லபடியா யூஸ் ஆச்சுமா.
ஐயோ, thank you அத்தை. என்ன அவளை பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா? இங்க பாரியா, உன் பொண்டாட்டி ஒருத்தி இப்படி பேசுறா, பாத்துட்டு அப்படியே நிக்கிற. இந்த வீட்டுக்கு எனக்கு உரிமையே இல்லைங்கிறா. இத கேட்டு நீ பேசாம நிக்கிறேனா? நீ எல்லாம் ஒரு
ஏய், நீ பேசின வார்த்தை அப்படி உன்கிட்ட இருந்து நல்ல வார்த்தையா வந்துச்சுன்னா இதுக்கு பேசுறவங்க கிட்டயும் நல்ல வார்த்தை வரும். நீ தப்பா பேசுனா உனக்கு வர்ற பதிலும் தப்பா தான் வரும். இதுல நான் அவங்கள குத்த சொல்ல முடியாது. நீ திருந்து.
ஏய்,
புட்டிக்கலனா பேசாம உள்ள போயிடு. எங்க சந்தோஷத்தை கெடுக்காத.
என்னது சந்தோஷமா?
உள்ள போன்னு சொன்னேன்.
என்ன சொல்ல, நீ யாரு? ஐயோ கொழுந்தனாரே, வாட்டுக்கு இங்க இருக்கட்டும், நீங்க கொஞ்சம் கூல் ஆகுங்க.
இல்ல நீ இவகிட்ட எல்லாம் இப்படிதான் பேசணும்.
சரி சரி, பேசிக்கலாம். வாங்க, கிச்சன்ல எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு காமிங்க. இங்க இருக்கிற நாள் ஃபுல்லா நான் தான் உங்களுக்கு சமைச்சு கொடுக்க போறேன். சமைக்கலாமா?
சரிங்க அண்ணி, வாங்க. அம்மா நீங்க மாமா.
சோல இத வாரேன்டா.
இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம வனஜா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அம்மா அண்ணங்க இவனை நம்பி இந்த வீட்டுக்கு வராங்களா? யாரையும் வாங்கன்னு கேட்க கூடாது, எதையும் சமைச்சு கொடுக்க கூடாது. வந்த அடுத்த ஒரு மணி நேரத்துல எல்லாம் இங்க இருந்து விழுந்தடிச்சு ஓடணும்னு நினைச்ச வனஜாவுக்கு இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. எதுக்காக இவங்களா வந்திருக்காங்க? ஏன் இந்த மீனா இவ்வளவு பேச்சு பேசுறா? நம்ம புருஷனும் நமக்கு ஏன் ஒரு வார்த்தை கூட பேசலையேன்னு வனஜா நினைக்கிறா. இந்த விஷயத்துக்கு அப்புறம் வனஜா மாற்றம் எப்படி இருக்கும்? ஓகே ஓகே, வாங்க பாத்திரலாம்.
கண்ணா இங்க வா. ஏய் என்னடா சொல்ற? அங்க போய் நின்னு ஒளிஞ்சு என்ன பண்ற? இங்க வா. அம்மா என்னன்னு கேக்குறேன். நானும் பெரியப்பாவும் ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடுறோம். பேசாம இருங்கன்னு சொன்னா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. பெரியப்பா என்ன கண்டுபிடிக்கவா? என்னடா விளையாட்டு? பெரியப்பாவா பெரியப்பா, அதுங்க வந்ததுல இருந்து வீடு ரெண்டா போய் கிடக்கு. இதுல நீ விளையாடுறது ஒண்ணுதான் கேடு. வந்து இங்க உட்கார்றா. போங்கம்மா. அண்ணா இனி நான் இங்க வரவே மாட்டேன். பாட்டி பெரியம்மா கூடயே இருந்துக்கிறேன். பெரியப்பா நான் இங்க இருக்கேன். ஏய் என்ன இது? இவன் கூட இப்ப நம்ம கிட்ட வந்து ஒட்ட கூட மாட்டேங்கிறா. அவங்க எல்லாம் வந்தோன்னு அவங்க கூட இப்ப இருக்கான். இவ்வளவு நாள் இல்லாத மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே நான் தனியா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த மனுஷங்கிட்ட அப்பப்ப நான் திட்டினாலும் வந்து வந்து முகரைய காமிச்சிட்டு போவான். இப்ப என்னன்னா அது கூட இல்ல. எல்லாம் ஒரே ரூம்ல உட்காந்து சமைச்சு நல்லா தின்னுக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு நான் மட்டும் இங்க தனியா ஆத்திரமா வருது. இவங்க எல்லாத்தையும் வீட்டை விட்டு விரட்டிடுவோன்னு பார்த்தா நாம தான் இங்க இருந்து ஓடணும் போல. எதுக்காக இங்க உட்காந்துட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க? ஒருவேளை நம்மள இங்க இருந்து விரட்டதான் பிளான் பண்றாங்களா? ஒண்ணுமே புரியலையே. அதை விட அந்த தொடப்பக்கட்ட ஆளு பிஞ்ச மாறி மாறி இருந்துகிட்டு. இல்ல இல்ல ஆள் நல்லாதான் இருக்கா. அவளை பார்த்தாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அவ பேசுற பேச்சு, அவளோட தோரணை. இவன் கல்யாணம் முடிச்ச புதுசுல சொல்லியிருக்கான், இவ அண்ணி பணக்கார வீட்டு இடத்துல இருந்து வந்த பொண்ணுன்னு. ஆனா கொஞ்சம் கூட எந்த ஒரு பந்தா எதுவுமே இல்லாம எப்படி இப்படி சகஜமா இருக்கா? அதுவும் இவங்க அண்ணன் முகர்கட்டைய பார்த்தா சீ எப்படி இருக்கா? இவனுக்கு அவ பொண்டாட்டியா? எப்படி அவன் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கா? ஐயே, நம்ம கிட்ட எல்லாம் வசதி மட்டும்தான் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா அவளுக்கெல்லாம் அவ புருஷன் என்னமோ வயசான மாதிரி ஏதோ ஒரு மாதிரி இருக்கான். அவளுக்கு ஏத்த மாதிரியா இருக்கான். அவளையும் இவனையும் பார்த்தா அப்பா மக மாதிரி இருக்கு. இப்படி ஒரு ஜோடி, இதுல இவ ரசிச்சு ரசிச்சு வாழ்றா. அவன்கிட்ட பேசுற பேச்சையும் பாரு, என்னங்க என்னங்கன்னு உருகி உருகி பேசிக்கிட்டு. சீ, எப்படிதான் இப்படி இருக்காளுகளோ? ஒருவேளை அவ மனநிலை கண்டு பாதிக்கப்பட்டிருக்குமோ? கொஞ்சம் கூட டேஸ்டே இல்லாம. ஜி, அவளை பத்தி நாம ஏன் பேசணும்? அவ எப்படியும் போய் தொலையட்டும். நம்ம புருஷன்கிட்டயும்ல இப்ப பேசிக்கிட்டு இருக்கா. இவனும் இவங்க எல்லாம் வந்ததுல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கான். நான் மட்டும் இங்க கஷ்டப்படணும், இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணுமா? இல்ல இல்ல, இதை என்னால ஏத்துக்கவே முடியல. வேற என்ன பிரச்சனை பண்ணலாம் இந்த வீட்டுல? இவங்களை இப்ப விரட்டி விடணும். இதுக வந்து 4 நாள் ஆச்சு. என்ன இவன் வேலைக்கு கூட போகாம வீட்டுல உட்காந்து எல்லாரும் கூடயும் கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இல்ல இல்ல, இன்னைக்கு நாம பேசணும். இதுகளை இந்த வீட்டுல இருந்து விரட்டணும். இதுகளை நம்பி வந்து நான் ஏமாந்து உக்காந்தது இல்லாம இதுக கொண்டாட்டமா சந்தோஷமா இருக்கிறதையும் நான் பாத்துட்டு இருக்கணுமா? முடியவே முடியாது. நான் பேசுற பேச்சுல இன்னைக்கு எல்லாம் ஊரை பத்து ஓடுவாங்க. ஓட வைக்கிறேன். இங்க எல்லாரும் வந்ததை விட எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கிறதா வனஜாவோட பிரச்சனை. அது எப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்? அதை விட நம்ம புருஷன் அவன் எப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் வனஜா எல்லாத்தையும் தார் மாற திட்டி இங்க இருந்து விரட்டி விடுவோம்னு நினைக்கிறா. அவன் நினைக்கிறது பலிக்குமா? வாங்க பாத்திரலாம்.
என்ன சோழ?
அம்மா, வாழ்க்கையே வெறுப்பா இருக்குமா. நீங்க வந்த இந்த 4-5 நாள் தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் என்ன, என் பையன் கூட எவ்வளவு சந்தோஷமா இருந்தானா அது நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான். அம்மா, நான் பேசாம நம்ம வீட்டுக்கே வந்துடவா? இல்லாட்டி நீங்க எல்லாம் இங்க இருங்க. என்னோட கல்யாணத்துக்கு முன்ன உங்க கூட தானமா நான் எல்லார் கூடயும் சந்தோஷமா இருந்தேன். கல்யாணம் முடிச்சு இங்கதான் சொந்த வேலை சொந்த வீடுன்னு சொல்லி இங்க தனியா வந்தவன் தான். இப்ப வரைக்கும் இங்க தனி மரமா தாமா நிக்கிறேன். இன்னும் என்னால முடியாதுமா. ஆனா நீயாவது சொல்லுனா, நானும் நம்ம கூட நம்ம ஊருக்கு வந்துடவா? இல்லைன்னா நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க.
என்னடா ரூம்ல காணுமேன்னு பார்த்தா கிச்சன்ல எல்லாம் உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஏதோ சின்சியரா பேசுற மாதிரி இருக்கே. என்ன பேசுறாங்கன்னு கவனிப்போம்.
சோழ
அண்ணே, இங்கே இருந்துருனே.
அட பாவி, இங்கே இருக்கவா? அப்படி இருக்க விடுவேன். இப்படி பேசுறான் பாரு. அதோ பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கால, அவதான் குழந்தைன் குழந்தைன்னு சொல்லி சொல்லி மயக்கிட்டா. இங்க எல்லாரும் இருங்கன்னு சொல்ற அளவுக்கு இவன் வந்துட்டானா? இவன் இருக்கிறேன்னு மட்டும் இப்ப சொல்லட்டும், அப்புறம் இருக்கு.
என்னன்னு யோசிக்கிற?
டேய், உனக்கு வேலை இங்க, எனக்கு வேலை நம்ம ஊர்ல. நான் இங்க வந்து இருந்தாலும் செட் ஆகாது, நீ அங்க வந்தாலும் செட் ஆகாது.
இதெல்லாம் பார்த்தா அண்ணே, வாழ்க்கை ஃபுல்லா நான் நிம்மதி இல்லாம தான் இருக்கணும்.
ஐயோ கொழுந்தனாரே, ஏன் நிம்மதி இல்லைன்னு புலம்புறீங்க? உங்க பையன் எப்பவுமே உங்க பக்கம் தான். பேசாம வனஜாவா டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அடி பாவி, என்னடி இப்படி சொல்ற? ஐயோ, நம்ம வாழ்க்கையவே கெடுக்க வந்திருக்கா. இன்னொரு கல்யாணம் என்னையே வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்த தெரியல இவனுக்கு. இதுல இன்னொரு பொண்ணு வேற, எவ வருவா?
அண்ணி
இங்க பாருங்க கொழுந்தனாரே, பொண்ணு கிடைக்கலன்னா நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். வெப்பா வெப்பா அப்படி வெப்பா.
அண்ணி, எனக்கு மட்டும் ஒண்ணு புரியல. எப்படி அண்ணி நீங்க மட்டும் எப்படி எங்க அம்மாவையும் சரி என் அண்ணனையும் சரி அனுசரிச்சு போறீங்க? எல்லார் கூடயும் ரொம்ப ஜகஜமா ஜாலியா பேசுறீங்க. அம்மா கூட எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுறீங்க. எப்படி அண்ணி என் அண்ணனையும் புரிஞ்சுக்கிட்டு?
எனக்கு என்னோட வாழ்க்கை பிடிச்சிருக்கு, அதான் நான் சந்தோஷமா வாழ்றேன், அவ்வளவுதான்.
டேய் டேய், அப்படிலாம் இல்ல சோழ. உன் அண்ணி கல்யாணம் முடிச்சு வந்த 3 வருஷம் வீட்டுல டெய்லி பிரச்சனை தான்.
அம்மா.
ஐயோ அத்தை, போன கதையெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு?
இல்லம்மா, அவன் வாழ்க்கை மட்டும்தான் இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிறான். அப்படி இல்ல சோழ, உன் அண்ணன் கல்யாணத்துக்கு நீ ஊருக்கு வந்த, அப்புறம் எப்பயாவது ஒருக்க நீ வேலை ஃப்ரீயா இருக்கும் மொத்தம் வருவ, 2 நாள் இருந்துட்டு போயிருவ. நீ வரும்போதெல்லாம் வீட்டுல நாங்க எல்லாருமே நார்மலா தான் இருப்போம். அப்ப எங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையோ சண்டையோ யாரும் வெளியே காமிச்சுக்கிட்டதே இல்ல.
அம்மா.
ஆமாண்டா ஆமாண்டா, உன் அண்ணனுக்கு கல்யாணமாகி 7 வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட 3 வருஷம் வீட்டுல சண்டை தவிர எதுவுமே இல்ல. ஏன் நான் கூட அவளை புரிஞ்சுக்கவே இல்லையே. நான் கூடன்னு சொல்றது கூட தப்பு தான். எந்த மாமியார் மருமகளை புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க? நானும் எல்லாரும் மாதிரியும் தான். மாமியார் குணத்தை காமிச்சேன், அவளை அவ்வளோ திட்டினேன். ஏன் கல்யாணமாகி 3 மாசத்துல இன்னும் நீ புள்ள உண்டாகலன்னு அவளை பேசின பேச்சு வேற யாரும் பேசியிருக்க மாட்டாங்க.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, வேலை முடிச்சு வந்ததுமே புள்ள வேணும்னு அவளை நான் கொஞ்சம் நஞ்சமா டார்ச்சர் பண்ணேன். ஒரு நிமிஷம் அவளை வீட்டுல நிம்மதியா இருக்க விட்டுருக்க மாட்டேனே எவ்வளவோ பேசுனேன். முத ஒரு 2-3 மாசம் அமைதியா தான் இருந்தா. அதுக்கப்புறம் ஏன் மேல உள்ள கோபத்தெல்லாம் என்ன பண்ணேன்னு தெரியாம, யார் மேல காமிக்கன்னு தெரியாம.
டேய் என் மேல காமிக்க ஆரம்பிச்சிட்டாடா.
என்ன?
ஆமாண்டா. ஐயோ, வீட்டுல நான் பட்ட பாடு இருக்கே. அம்மா என்ன சொன்னாலும் சரி என்ன வந்து திட்டுவா. ஐயோ, என்னடா வாழ்க்கை இது, எங்கிட்ட சன்னியாசம் போயிடலாமான்னு கூட நினைச்சேன்.
என்னன்னு சொல்ற?
ஆமாண்டா, சும்மா வறுத்து எடுக்கல, வீட்டுக்கு வரவே பிடிக்காதுடா. இவ ஒரு பக்கம் அம்மாவை பத்தி குறை சொல்லுவா, அம்மா ஒரு பக்கம் இவளை பத்தி குறை சொல்லுவாங்க. ரெண்டையும் கேட்டுட்டு யார் பக்கம் என்ன பேசுன்னு தெரியாம பல நாள் திரு திருன்னு முழிச்சிருக்கேன்டா.
அண்ணே நிஜமாவா?
ஏய் சிரிக்கிற, மனுஷன் படாத கஷ்டம்லாம் பட்டுட்டு வந்திருக்கேன்டா.
ஹலோ ஹலோ, உங்களுக்கு மட்டும் கஷ்டம்னு சொல்லாதீங்க, என்னையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. என் அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நம்பி உங்க வீட்டுக்கு வந்தா என்ன நீங்க டார்ச்சர் பண்ணுவீங்களா?
ஆமாண்டா, இந்த ஒரு வார்த்தை தான் மனசை போட்டு உறுத்திச்சு. 2 பசங்களா போயிட்டீங்களா? நம்ம வீட்டுல பொண்ணுங்களும் கிடையாது. இப்ப அவ சும்மா ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு கை வலிக்கு கால் வலிக்குன்னு சொன்னா கூட நான் என்ன மட்டுமே நினைச்சிட்டு நாமெல்லாம் இப்படியா இருந்தோம், வயக்காட்டுக்கு வேலைக்கு போய் புள்ளைய பெத்து தூக்கிட்டு வந்த நாம எங்க வீட்டுக்குள்ள உள்ள சின்ன சின்ன வேலையை கூட பார்க்க முடியாம இவர்கள்லாம் என்ன ஒரு பொண்ணுங்கன்னு நானும் கண்ட மணிக்கு பேச ஆரம்பிச்சிட்டேன்டா.
மா நீயாமா?
அதென்ன நீயா? எல்லா மாமியாரும் அப்படிதான். எனக்கு ஒரு பொண்ணே இருந்திருந்தா கூட அதை கூட புரிஞ்சுக்குவேன், மருமகளை புரிஞ்சுக்க மாட்டேன். அது என்னமோடா, கடவுள் மாமியார பூரா அப்படி படைச்சிட்டாங்களோ?
மாமா, மாமியார் ஃபுல்லாலாம் சொல்லாத. நிறைய வீட்ல மாமியார் மருமகள் ரொம்ப ஃப்ரெண்டா கூட இருக்காங்க.
ஏண்டா இப்ப நாங்க அப்படிதானே இருக்கோம்?
ஆமால.
அதெல்லாம் உடனே இருக்க முடியாதுடா. சண்டை சச்சரவு எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தெளிஞ்சுதானே வர முடியும்.
சரி சரி, எல்லாம் ஓகே. பிறகு எப்படி இப்படி சமாதானமானீங்க?
அத நான் சொல்றேன் கொழுந்தனாரே.
சொல்லுங்க நீ, என்னாச்சு?
அது ஒண்ணு இல்லப்பா, கல்யாணம் முடிச்ச 3 மாசத்துல இருந்து குழந்தை குழந்தைன்னு அத்தை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன பண்ணட்டும்? ஃபர்ஸ்ட் பொறுமையா இருந்தானா, அடுத்து அத்தை பேச பேச உங்க அண்ணனை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டேன்.
கொடுமையா?
ஆமா, நிறைய நாள் சாப்பாடு கூட போடாம இருந்திருக்கேன். கோபத்துல ரூம்குள்ள படுக்க கூட விட மாட்டேன். நிறைய நாள் மொட்டை மாடியில கொசுக்கடியில படுத்திருந்திருக்காரு.
அண்ணி
ஆமா கொழுந்தனாரே, இதெல்லாம் எப்ப சரியா போச்சுன்னா கல்யாணமாகி 3 வருஷம் இதே பிரச்சனை தான். எங்க வீட்டுல சொன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு நீ இங்க வந்துரு, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. எத்தனை நாளைக்கு பாப்பாங்க? எல்லாமே கொஞ்ச நாள் தான். எனக்கு என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு அம்மா அப்பா வீட்டுல போய் இருக்கணுங்கிறது பிடிக்கல. அப்புறம் 3 வருஷம் கழிச்சு சரி ஓகே, ஏன் குழந்தை இல்ல, ஒரு குழந்தை பிறந்துட்டா அத்தை நம்மள ஏத்துக்குவாங்கல்ல, ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லி நானும் என் வீட்டுக்காரும் அதான் உங்க அண்ணனும் ஹாஸ்பிட்டல் போனோம். அப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட் பார்த்துட்டு டாக்டர் சொன்ன ஒரே விஷயம் எனக்கு தான் பிரச்சனைன்னு.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமாப்பா, முத என்னோட வெயிட்டே நார்மல் வெயிட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நல்லா சத்தானதா சாப்பிடுங்க, ஃபர்ஸ்ட் நார்மல் வெயிட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்கலான்னு. இதை கேட்டதும் மனசு ரொம்ப உடைஞ்சு சரி ஓகே, எதுக்கு இவங்க வீட்டுல இருந்துட்டு இனிமேல் இவங்களை கஷ்டப்படுத்தணும், இனிமேல் வேணா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கும் போது அப்போ என் கைய பிடிச்சு உங்க அண்ணன் சொன்ன வார்த்தை, இதுக்கெல்லாம் கஷ்டப்படாத, நான் இருக்கேன், எனக்கு குழந்தையா நீ இருக்க, இது போதும், நமக்கு குழந்தை பிறக்கிற நேரம் பிறக்கட்டும்னு சொன்னாரு. <laughs> அந்த ஒரு வார்த்தையில மனசு எப்படி ரெக்க கட்டி பறந்துச்சு தெரியுமா? 3 வருஷமா உங்க குடும்பத்து மேல இருந்த கோபம் 3 செகண்ட்ல காணாம போச்சு.
எப்படி அண்ணி?
வார்த்தைக்கு மதிப்பு இருக்கு கொழுந்தனாரே. அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு பாசம் என் மனசை மாத்திச்சு. ஏன் அத்தை மனசை மாத்த முடியாதா? அடுத்து அத்தை கோபமா பேசும்போதெல்லாம் நான் நிதானமா போனேன். அவங்க என்ன சொன்னாலும் எதிர்த்து பேச மாட்டேன். அதை விட என் புருஷன் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இதெல்லாம் பார்த்து பார்த்து
டேய் குழந்தை பிறக்கும் போது பிறக்கட்டும், இப்போதைக்கு என் மகனும் மருமகனும் சந்தோஷமா இருக்காங்கன்னு விட்டுட்டேன்டா.
ஆமா
வாழ வந்த பிள்ளை இறங்கி போறா, வயசான கழுதனா இறங்கி போக கூடாதா? 3 வருஷத்துக்கு அப்புறம் எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு தெளிவு வந்தது. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் சண்டையே இல்லைன்னா சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன சண்டை எல்லாம் போடதான் செய்வோம். ஆனா மனசுக்குள்ள எந்த இதுவுமே இருக்காதுடா.
என்ன சொல்றாங்க? ஒரு குழந்தைக்காக இந்த அளவுக்கு சண்டை போடுவாங்களா? நம்ம கல்யாணம் முடிச்சா அடுத்த மாசமே கன்சீவ் ஆயிட்டோம். அதனால நமக்கு அந்த மதிப்பு தெரியலையோ. அடுத்த குழந்தைனாரே வீட்டுல சும்மாலாம் இல்ல. என் அத்தையும் என் வீட்டுக்காரும் சும்மா இருக்க விடல. கிச்சன்ல வேலை பாக்குறதெல்லாம் இப்போ ஒரு 6 மாசம் தான். அதுக்கு முன்ன என்னென்ன படிப்பு இருக்கோ, என்னோட entertainment க்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே என் வீட்டுக்கார் செஞ்சாரு. லைஃபே அப்பதான் சந்தோஷமா மாறிச்சு.
அண்ணி, கேட்க சந்தோஷமா இருக்கா அண்ணி. நீங்க சொன்னதுல இருந்து ஒண்ணு புரியுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை அழகா இருக்கும்.
அது என்னமோ உண்மைதான். வனஜாவும் உன்னை புரிஞ்சுக்க எல்லாம் ஃபீல் பண்ணாத, புரிஞ்சுக்கிற காலம் வரும்.
ஏன் அண்ணி, என் மேல ஏதாவது தப்பு இருக்கா? என்ன நான் ஏதாவது மாத்திக்கணுமா? சொல்லுங்க அண்ணி, நானும் மாத்திக்கிறேன். வர வர வீட்டுக்கு வரவே பிடிக்கல. இப்போ நீங்க இந்த 4-5 நாள் இங்க இருக்கீங்கன்னு ஆபீஸ் கூட போகாம உங்க கூட எல்லாம் சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன். இல்லனா இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போதேவும் மனசெல்லாம் வலிக்கும். என் மகனுக்காக மட்டும்தான் வீட்டுக்குள்ள வரணுங்கிற எண்ணத்துல வருவேன். அந்த அளவுக்கு இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா என் மனைவியை நான் விட்டு கொடுக்க கூடாது. இருந்தாலும் நான் அவ கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ்றதுக்காக உங்ககிட்ட கேக்குறேன். நான் என்ன ஏதாவது மாத்திக்கணுமா? சொல்லுங்க நீ.
மீனா சோலைக்கனி கிட்ட என்ன சொல்ல போறாங்க? நம்ம சோலைக்கனி மேலதான் தப்பு இருக்கா? சோலைக்கனி ஏதாவது மாத்திக்கணுமா? நீங்களும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க வனஜா மனசு மாறுமா? அடுத்து என்ன நடக்க போகுது? இதெல்லாம் தெரிஞ்சுக்க நாளைக்கு கண்டிப்பா வந்துருங்க. ஆண் பாவம் பார்ட் 3 ஃபைனல் எபிசோடு நாளைக்கு தான். எல்லாரும் மறக்காம வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். இப்படிக்கு உங்கள் Leelaganesh.